Hey beauties, let's welcome to Kanmani Vlogs. As a new mama என்னோட day in my life video எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் கொடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளும் இன்னும் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணல அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு ஸ்க்ரீனில் அப்படியே அது லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷனுக்கு மறக்காம செக் அவுட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Let's get into the video. As a new mama என்னோடய ரொட்டீனே மாறிடுச்சு. ஆக்சுவலி இப்போ நான் vlog எடுக்கும்போது டைமிங் பார்த்திங்கன்னா வந்துட்டு காலைல ஒரு பத்து பத்தரை இருக்கும். ஸோ அப்போ தான் எனக்காக வந்துட்டு தான் பூரி வந்து போட்டுட்ருக்காங்க. Because வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நைட் வந்து ப்ராப்பர் ஸ்லீப் இருக்காது. அண்ட் மார்னிங்கும் சரி டூ ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் நம்ம வந்துட்டு முழிச்சிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும் ஆஸ் அ நியூ மாமா இருக்கிறதுனால. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ப்ராப்பர் ஸ்லீப்பும் இருக்காது. ஸோ என்னோடய டே வந்து ஸ்டார்ட் ஆகிறதே டென் டென் தேர்ட்டி ஆயிரும். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அந்த அன்றைக்கி பர்டிகுலராக நான் வந்து பார்த்திங்கன்னா பூரி தான் வந்து எடுத்துக்கிட்டேன். எனக்காக தான் இப்போ வந்து சுட்டுட்ருக்காங்க. அண்ட் பூரி உருளைக்கிழங்கு தான் நான் வந்து வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு வீட்டில் வந்து என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்கன்னா இட்லிக்கு மாவு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இட்லி அரிசி, இப்போ அதுக்கூடவே வந்து பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி அண்ட் உளுந்து இது எல்லாமே வந்து ஊற வச்சுருந்தாங்க. அண்ட் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இட்லி அரிசி வந்து ஒன்றரை கப், அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் வந்து புழுங்கல் அரிசி வந்து சேர்த்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா டூ கப் மாதிரி கணக்கு எடுத்துக்கிட்டாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் கப் வந்து உளுந்து வந்து எடுத்துக்கிட்டாங்க. அண்ட் டூ டீஸ்பூன் வந்து வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. அண்ட் இதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கே வந்து ஊற வச்சு நைட் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறாங்க. ச இதை வந்து நம்ம இப்போ வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே கழுவி ஊற வச்சிடலாம். அண்ட் நீங்கள் ஆஸ் அ நியூ மாமா வந்துட்டு day to day life routine வந்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அண்ட் எப்படி சேஞ்சாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் என்ன மாதிரி வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் பேக் பேக்கிங் வீடியோஸ்லாம் நான் வந்து நம்மளோட சேனல் வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் இன்னும் செக் அவுட் பண்ணி பார்க்கலன்னா லிங்க் வந்துட்டு ஐகார்ட்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி அரிசியும் ஊற வச்சாச்சு அண்ட் உளுந்தும் ஊற வச்சுட்டேன். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு என்ன வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்கும். அண்ட் உமா பார்த்திங்கன்னா சாதம் வந்து வச்சுட்டாங்க. அது வந்துட்டு சரியாக இருக்கா இல்லை வெந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா சாம்பார், அது கூட வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு டேஸ்டியான ஒரு பொரிச்ச கறி. அது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அண்ட் சாம்பார் ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து நார்மலாக வைக்கிற மாதிரி தான். ஆக்சுவலி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு எந்த காயுமே நான் வந்து போடலை, வெறும் நார்மலாக வந்து தக்காளி வெங்காயத்தை வச்சு ஒரு சாம்பார், சிம்பிள் சாம்பார், எம்டி சாம்பார்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் நான் வந்து வச்சுருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு சாம்பார் வச்சுட்டு சூப்பரான ஒரு பொரிச்ச கறி தான். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் என்ன ஒரு காம்பினேஷன்னா சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூளை பொரிச்சு இறால் பொரிச்சு எல்லாம் சாப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த கறி பொரிச்சுமே நாங்கள் வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் சாம்பார் வந்துட்டு மிச்சமாயிடுச்சு.
நெக்ஸ்ட் டே மார்னிங் இட்லிக்கு தோசை தான் நாங்கள் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அந்தளவுக்கு சூப்பரான அந்த கறி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து பீஃப்லேயும் பண்ணலாம், மட்டன்லேயும் பண்ணலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மட்டனில் தான் வந்து பண்ணியிருந்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சைடில் ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், வெங்காயம் அண்ட் பச்சை மிளகாய், தக்காளி, அது கூட வந்து பார்த்திங்கன்னா சீரகம் எல்லாமே போட்டுட்டேன். ஆனால் அது கூட வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், சாம்பார் பவுட்ரு போட்டு சூப்பராக வந்து சாம்பாருமே ரெடி பண்ணிட்டேன். அண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா உம்மா கட் பண்ணிட்டுருக்கிறதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பிள்ளை அழுக ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு தொட்டியில் கொஞ்சம் ஆட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். இல்லைன்னா அவன் அழுகுறது தான் கொஞ்சம் நம்மளுக்கு டிஸ்டர்பிங்காக இருக்கும். ஸோ அதனால் அவனுக்கு தொட்டியில் ஆட்டி விட்டுட்டு சைடில் வந்துட்டு இங்கேயும் வந்துட்டு சமையல் வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதனால் அம்மா வந்து கட் பண்ண சொல்லிட்டேன். நான் வந்து அப்போ அண்ட் நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் டச்சப்பாக வந்துட்டு மஞ்சள், சாம்பார் பவுடர்லாம் போட்டுட்டு சூப்பராக வந்து சாம்பாரும் ஏற்றிட்டேன். ஆப்வியஸ்லி உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸுமே இந்த மாதிரி தான். நம்ம எதாவது வேலை பார்த்துட்டு இருக்கும் போது தான் வந்துட்டு அழுவிக்கிட்டு இந்த மாதிரி வந்துட்டு அவங்களுக்கு தூக்கம் வராமல் இருக்கிறதுனால நம்மளை தொட்டியில் ஆட்ட ஆட்ட சொல்லிக்கிட்டு சினுங்கிக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக இது எல்லா வீட்லையும் நடக்கிறது தான். அண்ட் யாருக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சோறும் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்துட்டு ஆகிட்டு சரின்னு சொல்லிட்டு உமா வந்து வடிக்க போகிறாங்க. அண்ட் நான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்துட்டு விசில் போட்டுட்டு நான் வந்து இதையுமே ஸ்டவ்வில் வந்து ஏற்றிட போகிறேன். என்னோடய பிள்ளைக்கு மாமி வீட்டில் தந்த சீர் சாமான்கள் என்னன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் செக் அவுட் பண்ணி பார்க்கலன்னா லிங்க் வந்து ஐகார்ட்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் சோறு இப்போ வடித்தாச்சு. அதை வந்து பார்த்திங்கன்னா உவ்வியே போட்டுட்டு and அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சூப்பராக சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு.
A few moments later.
மூணு விசில் வந்து வச்சு எடுத்துக்கிட்டேன். அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி நான் வந்து ஊற்றிட்டேன். அண்ட் அண்ட் இங்கே பார்த்திங்கன்னா புளி தண்ணியை நல்லா ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அண்ட் அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து சாம்பாருக்கு தாளிப்பு வந்து தாளிப்புக்கு குட்டி பேன் வந்து ஆட் பண்ணிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் ஆட் பண்ணி நார்மல் ஆஸ் யூஷுவல் தாங்க கடுகு, கருவேப்பிலை, வத்தல் போட்டுட்டு அண்ட் தாளிப்பில் எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பூண்டு வந்து தட்டி போடுவாங்க. அது பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்கும். அண்டு இப்போ வந்து கடுகு, கருவேப்பிலை, வத்தல் போட்டுட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வெங்காயம் ஆட் பண்ணோம். பட் வெங்காயம் ஆட் பண்ண மறந்துட்டு நாங்கள் பூண்டு வந்து ஆட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா தான் வெங்காயத்தை ஆட் பண்ணோம். அது கூடவே சைடில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிட்டேன் சாம்பாருக்கு. அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தனி மசாலா தூள் வந்துட்டு ஹாஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா கலருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ண உடனேவே ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா வந்து மசாலா வந்து கருகிரும். அண்ட் அது கூட வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரில் இப்போ தாளிப்பு ஆட் பண்ணியாச்சு. சாம்பார் சூப்பராக இப்போ ரெடி ஆயிடுச்சு. அண்ட் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ சேஞ்ச் பண்ணிவிட்டு சேம் இதே குக்கரில் தான் நம்ம வந்து பொரிச்ச கறி ரெடி பண்ண போகிறோம். இது வந்து ஒன் பாட் பொரிச்ச கறி அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு வந்து பல வளந்தைகள் எதுவுமே தேவையில்லை. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். பொரிச்ச கறிக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இப்போ பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுவுமே மீடியம் சைஸ் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ரெண்டு தக்காளி பொடிசா அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்ல பழுத்த தக்காளியாக இருந்தால் புளிப்பாக இருக்கும் கறி. அண்ட் அந்த மாதிரியே நீங்களும் எடுத்துக்கோங்க, பழுத்த தக்காளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து குக்கரை வந்து ஸ்டவ்வில் ஏற்றியாச்சு. அண்ட் இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு வந்துட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா கீ வந்து டூ டீஸ்பூன் நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அண்ட் கீ வந்து நல்லா மெல்ட் ஆகிட்டு வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா இது வந்து காம்போடு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து வத்தல் வந்து பார்த்திங்கன்னா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு அப்படியே வந்து மாற்றிடுங்க. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இதில் வந்து பன்னெண்டு பல் பூண்டு நம்ம உரிச்சு வச்சிருந்ததை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் அந்த வந்து நம்ம மிளகா வந்து காஞ்சி இதாகிட்டு பார்த்திங்க பொரிஞ்சிட்டு இருந்துச்சுல்ல, அந்த எண்ணெயிலேயே பார்த்திங்கன்னா வந்துட்டு வெங்காயம் கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வதங்கி வரத்துக்குள்ளே இது நல்லா ஆறி வந்துடும். இது ஆறி வந்தப்புறமா நல்லா நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவுமே தேவையில்லை. வெறும் பூண்டு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த காஞ்ச மிளகா தான் இதுக்கு காரம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி இருக்கும் பார்க்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அண்ட் இதுதாங்க இதோட காரமே. இது வந்துட்டு கன அதனால் பன்னெண்டு வத்தல் போட சொல்கிறாங்களே, ரொம்ப காரமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வந்து குறைச்சிக்கோங்க. ஆனால் காரமாக இருந்தால் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அண்ட் இது ரொம்ப காரம்லாம் இல்லை, கரெக்டான காரத்துக்கு தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். அண்ட் இதுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பூ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது மீன் இது இஞ்சி பூண்டுக்கு இஞ்சி பூண்டுக்கு பதிலாக இது வந்துட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அண்ட் அது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டனில் தான் இன்றைக்கி வந்து பண்ணுறேன். இதே நீங்கள் பீஃபில் பண்ணிங்கன்னா பீஃபில் பண்ணிங்களாலுமே ரொம்ப சூப்பரான டேஸ்ட் வந்து வரும். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கொடுத்துக்கோங்க. அண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் வந்து மறந்து போய் கரம் மசாலா வந்து போட்டுட்டேன். தக்காளி போட்டு தக்காளி கொஞ்சம் நல்லா வந்ததுக்கப்புறமா வந்துட்டு கரம் மசாலா தூள் அது கூட வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தான் தக்காளியை வந்து கட்டிங் போர்ட்லேயே நான் பார்க்குறேன், ஐயோ இது போடலையா அப்படின்னு சொல்லிட்டு தான் கடகடன்னு அதை வந்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் இருக்கிற அந்த மசாலா வந்து கொஞ்சம் அதுக்கு தான் அந்த தண்ணி வந்துட்டு நம்ம வந்து நார்மல் பிளெயின் வாட்டர் ஆட் பண்ணாமல் மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு அந்த ஸ்பைசஸ்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தண்ணி தான் வந்து விட்ருக்கேன். அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்திங்கன்னா இது ஒரு ஏழு விசில் வச்சுக்கிட்டேன்.
அண்ட் ஏழு விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக கறி வெந்து வந்துருச்சுனாவே போதும், சூப்பரான பொரிச்ச கறி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்து வந்துச்சு. அண்ட் விசில் வந்து விட் விசில் ஏழு விசில் வந்ததுக்கப்புறமா குக்கர் விசில் அமர்ந்ததுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும். அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எடுக்கும் அது அமர்றதுக்கு. அதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூப்பரான சூப்பரான பொரிச்ச கறி ரெடி ஆயிடுச்சு. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டில் நான் வந்து போட்டு சாப்பிட்றத வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி மறந்துட்டேன். vlog எடுக்கிறதுங்கிறதே அப்புறமா மறந்துட்டேன். அண்ட் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் அப்படியே கண்டினியூ பண்ணேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து நியூ மாமா இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பால் குடின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு பால், முக்கியமாக பூண்டு பால் குடிக்க சொல்லுவாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா பூண்டு ஃப்ளேவரே பிடிக்காது. ஸோ அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி பால், அது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரவை பால், இந்த மாதிரி அது அன்றைக்கு ஒரு நாள் கூட நான் வந்து ப ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தேன். அது வந்து ஒரு பாயசமாக ரவையை வந்து மிக்ஸ் பண்ணி குடிக்கிற மாதிரிலாம் நான் வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோ கூட நீங்கள் இன்னும் செக் அவுட் பண்ணி பார்க்கலன்னா செக் அவுட் பண்ணி பாருங்கள், ஷார்ட்ஸில் கூட இருக்கும். அந்த மாதிரி ரவையை மட்டும் லைட்டாக வறுத்துட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா பசும் பால் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா காய்ச்சி வந்ததுக்கப்புறமா வந்து சீனி போட்டு குடிக்கிறது தான். ஸோ இன்றைக்கி நான் இது தான் குடித்தேன். இல்லைன்னா ஜவ்வரிசி பால் குடிப்பேன். எனக்கு பூண்டு பாலை தவிர நான் வந்துட்டு இந்த மாதிரி தான் நான் வந்து ட்ரை பண்ணிட்டுருக்கேன். ஆனால் பூண்டு பால் குடித்தா இன்னுமே நல்ல பால் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பட் ஆனால் வந்துட்டு எனக்கு வந்து பூண்டு பால் அவ்வளோவா பிடிக்காது. அதனால் நான் இப்படி ட்ரை பண்ணிட்டுருக்கேன். என்ன மாதிரி பூண்டு பால் பிடிக்காதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அண்ட் மாமி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் காயல்பட்டினத்துடைய சூப்பரான கறிக்கஞ்சி வந்து போட்டிருந்தாங்க.
Later.
அதுக்கப்புறம் அதை குடிச்சிட்டு பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருந்தேன். அண்ட் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வாப்பா வந்துட்டு மாவும் வந்து அரைச்சி எடுத்துட்டாங்க. ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து வந்துருந்துச்சு. இதை வந்து ஷார்ட்ஸில் வந்துட்டு நாளைக்கு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு உளுந்து வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இட்லி அரிசி அரைச்சிருந்தோம்ல, அதையும் வந்து அரைச்சி எடுத்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டாங்க. அண்ட் லஞ்சுக்கு வந்து டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் பொரிச்ச கறி வச்சு சாப்பிட்டுருந்தோம். அண்ட் இதோட vlog வந்து முடிஞ்சிச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோஸ்லாம் வேணும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.